அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வந்துவிட்டது அருள்மிக்க ரமலான். ரம்மியமான ரமலான் வராதா, அல்லாஹ்வின் அருள்மிக்க பாக்கியம் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நாம் இன்று ரமலானுடைய நெருக்கத்தில் இருக்கிறோம். ரமலானுடைய நாட்களை எதிர்பார்த்து எண்ணிக்கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான மக்கள் ரமலான் என்றாலே பெருநாளை மனதில் வைத்துக்கொண்டு துணி வாங்குவது, சீர் வாங்குவது, சீர் கொடுப்பது போன்ற காரியங்களில் மட்டுமே செய்கிறார்களே தவிர ரமலானின் நோன்பு வைப்பதில்லை, இறைவனுக்கு நின்று வணங்குவதில்லை, பல நல்லறங்களை செய்து இறைவனை நெருங்குவதும் இல்லை. நோன்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையே அவர்களுக்கு இல்லை. நோன்பு என்றால் என்ன? அது கடமையான வணக்கமா அல்லது உபரியான வணக்கமா? நோன்பு கடமையாக்கப்பட்டதன் நோக்கம் என்ன என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதும் இல்லை, ஏன் தெரிய நினைப்பதும் இல்லை. கஞ்சிக்கு பணம் கொடுத்தோமா, எப்போதாவது தராவி தொழுதோமா என்பதோடு ரமலானை முடித்துக் கொள்கிறார்கள். இப்படிதான் பெரும்பாலான முஸ்லிம்களின் நிலை உள்ளது. இந்த நிலையை மாற்றிட அனைவரும் ரமலானை பற்றி அறிந்திடதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதை, நோன்பு நோக்க சக்தியுள்ள ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனுக்கும் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதை இறைவன் கட்டாய கடமையாக்கியுள்ளான். இதை பற்றி இறைவன் நமக்கு எடுத்துரைக்கும் போது,
يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டுள்ளது. மேலும் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி நமக்கு எடுத்துரைக்கும் போது, நீங்கள் பிறை கண்டதும் நோன்பு வையுங்கள், மறுபிறை கண்டதும் நோன்பை விடுங்கள். உங்களுக்கு வானில் மேகம் தென்பட்டால் நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள்.
இறைவன் நமக்கு கட்டாய கடமையாக்கிய இந்த நோன்பின் நோக்கம் என்ன? நாம் வெறுமனே பசியோடு இருப்பதாலோ தாகத்தோடு இருப்பதாலோ இறைவனுக்கு எந்த விதமான தேவையோ நம்ம கிட்ட இதனால எந்தவித பயனுமே அவனுக்கு கிடையாது. உண்மையான அந்த இறை நம்பிக்கையாளன் இறை அச்சத்தோடு இருக்கானா அப்படிங்கிறத மட்டுமே இறைவன் பார்க்கிறான். அதையே இறைவன் விரும்புகிறான். இதை பற்றி தான் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் போது, யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ இறைவனுக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்குமே இறைவன் கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இதை பற்றி இறைவனே குறிப்பிடுவதாக நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க. நோன்பை தவிர ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுமே அவனுக்குரியது, நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் இறைவன் கூறுவதாக நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதுவும் இறைவன் எந்த மாதிரியான கூலி வழங்குகிறான்? இறை நம்பிக்கையாளன் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான சொர்க்கம், எதிர்பார்த்து ஆசைப்படக்கூடிய சொர்க்கம். நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் ரய்யான் என்ற ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோம்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். நோம்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததும் அந்த வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அவர்களை தவிர வேறு யாரும் அந்த வாசல் வழியாக நுழைய முடியாது என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலானுடைய மாதம் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை எதிர்பார்த்து இறை அச்சத்தோடு நோன்பு நோற்று பல நல்லறங்களை செய்து இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் ரய்யான் என்னும் வாசல் வழியாக நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் இறைவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.